வெண்டைக்காயில் அப்படி பார்த்த உடனே சாப்பிடக்கூடிய அளவுக்கு டேஸ்ட்டாக ஒரு ரெசிபி செய்யலாங்க. இது பார்த்தீங்கன்னா வேற லெவல் டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். அல்டிமேட்டாக இருக்கும். செய்யறதும் ரொம்பவே குயிக்காக செஞ்சிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பிஞ்சு வெண்டைக்காய்களாக எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் ஒரு 300 கிராம் அளவுக்கு இந்த மாதிரி டபுள் ஷேப்பில், அதாவது நீல ஷேப்பில் ஒரு வெண்டைக்காய் கட் பண்ணிங்கன்னா 3 பீஸ் தான் இருக்கும். இந்த மாதிரி நீல ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் எண்ணெயில் லைட்டாக வந்து வதக்கிடுங்க. ரொம்ப வந்து கறி பிடிக்காமல் நம்ம எப்பவும் வந்து வெண்டைக்காய் குழம்புக்கு எப்படி வதக்குவோமோ அந்த அளவுக்கு வதக்கிடலாம். ஸோ இந்த வெண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். பசங்களுக்கு வந்து ரொம்பவே மெமரி பவருக்கு வெண்டைக்காய் அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருமே வந்து வெண்டைக்காயை வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதை வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தா செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம அப்படி ஒரு ரெசிபி தான் எனக்கு செய்ய போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா வதங்கினோன்னு கரெக்டாக ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கங்க. எப்போ ஒரே மாதிரி புளிக்குழம்பு சாம்பார் இது போல் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு மசாலா செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் குக்கிங் ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. நல்ல பொடிசாக சாப் பண்ண வெங்காயம் வந்து நல்லா ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது பெரிய வெங்காயத்தை ஒரு 2 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பூண்டு வந்து பொடிசாக சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ஓவரால் வதங்கட்டும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணம் கிடைக்கும். இந்த பச்சை வாசனை எல்லாம் போகும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து ஒரு 2 தக்காளி பழத்தை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போதே வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. இதை நல்லா இப்போ இந்த தக்காளி ஜூஸ் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து ஒரு நல்ல மணம் கிடைக்கும். அந்த டைமில் நம்ம வந்து மசாலா பொருட்கள் சேர்த்துலாம். ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஆஃப் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, அப்படி இல்லாட்டி கறி மசாலா சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். இதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதுமானதாக இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா 300 கிராம் வெண்டைக்காய்க்கு போதுமான அளவு. எல்லாமே சின்ன ஸ்பூன்லேயே சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனில் போட்டிங்கன்னா ரொம்ப காரமாயிரும். இது எல்லாம் நல்லா ஓவரால் வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு தொக்கு ஸ்டைலில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக வெண்டைக்காய் தொக்குன்னு தான் சொல்ல போகிறேன். அந்தளவுக்கு ஒரு செம்ம ஃப்ளேவராக இருக்கும். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு கேர்டு சேர்த்துக்கோங்க. தயிரை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து லைட்டாக கொதி வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெண்டைக்காய்களை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. அந்த வீடியோவை நான் ஸ்கிப் ஆகிடுச்சு எனக்கு. நான் வெங்காயம் வதக்கும் போதே நான் உப்பு போட்டு வதக்கிட்டேங்க. ஸோ உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃபைனலாக வந்து வெண்டைக்காய் வதக்கின வெண்டைக்காய்களை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான வெண்டைக்காய் தொக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வெண்டைக்காய் தொக்கு மசாலாக்கு யாருமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அடிக்ட் ஆகாதவங்க யாருமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஒரு முறை நான் சொல்கிற இதே மெத்தடில் இந்த வெண்டைக்காய் தொக்கு ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ இந்த வெண்டைக்காய் மசாலா தொக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவராக நமக்கு கொதி வந்து கரெக்டாக சேர்ந்தாப்புல வந்து ரெடியானோன்னே பிளேட்டில் வச்சு நம்ம சர்வ் பண்ணலாங்க. சூப்பராக இருக்கும். இதில் உள்ள அந்த நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி ஊற்றின எண்ணெய்கள்லாம் நல்லா பிரிஞ்சு நல்ல ஒரு மசாலா ஃப்ளேவரில், தொக்கு ஃப்ளேவரில் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெஜ்ஜு குருமா இருக்கட்டும், எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு கூட நீங்கள் இதை வந்து அப்படியே ரோஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பழைய சாதம் நல்லா சில்லுன்னு இருந்தது. அந்த பழைய சாதத்தில் அப்படி மோரை ஊற்றி உப்பு போட்டு இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டேன். அப்பப்பா சொல்லவே வேண்டாங்க, நாவல எச்சூற அளவுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த வெண்டைக்காய் மசாலா தொக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.